கர்த்தர் நல்லவர், தேவன் மாறாதவர். ஒரு கற்பனை கதை. இரண்டு சகோதரிகள் காணப்பட்டாங்களாம். அதுல ஒரு சகோதரி தன்னை பயபக்தியா காண்பித்து ஒழுக்கமாய் காண்பிக்கிற ஒரு சகோதரி, இன்னொருத்தங்க பாவ தொழில் செய்யறவங்க. இந்த பக்தியா இருக்கிற சகோதரி அந்த தவறாய் நடக்கிற சகோதரி வீட்டுக்கு யாரெல்லாம் போறாங்களோ அப்பெல்லாம் ஒரு கல் எடுத்து போடுவாங்களாம். ஒரு நாள் தன்னை பக்தியாக காண்பித்த அந்த சகோதரி கனவுல ஒரு சொப்பனம் வந்ததா. அந்த சொப்பனத்துல இரண்டு கற்குவியல் காணப்பட்டதாம். அதுல ஒரு கற்குவியல் மலை போல இருந்தது, இன்னொரு கற்குவியல் கொஞ்சமா இருந்தது. இதை குறித்து அவங்க கடவுள்கிட்ட கேட்டாங்களாம். அப்ப கடவுள் சொன்னாரா, பெரிய மலை போல இருக்கிற அந்த கற்குவியல் உன்னுடைய பாவம் சொன்னாராம். அப்ப சொன்னாங்களா, நான் தான் ரொம்ப பரிசுத்தமா இருக்கிறேனே, நான் ரொம்ப ஒழுக்கமா இருக்கிறேனே அப்படின்னாங்களாம். அப்ப அவர் சொன்னாரா, நீ அந்த மகளுடைய வீட்டுக்கு யாரெல்லாம் போறாங்கன்னு கணக்கெடுத்து அந்த மகளுக்கு நீ போட்ட கல்லெல்லாம் மலை போல குவிஞ்சு கிடக்குது. ஆனா அந்த மகள் ஒவ்வொரு நாளும் அவள் கடவுளை நோக்கி அவ கண்ணீரோடு தன் பாவங்களுக்காக அழுது அவள் மன்னிப்பு கேட்கிறா. அதனால அவளுக்கு கொஞ்சமா அந்த பாவங்கள் கருதப்பட்டது. நீ மற்றவங்களுடைய பாவத்தை கணக்கெடுத்ததுனால உன்னுடைய பாவம் மலை போல இருக்கு பாருன்னு சொன்னாராம். நாம எந்த அளவுல மற்றவங்களை அளக்கிறோமோ அதே அளவுல கடவுள் நம்மை அளப்பாருன்றத மறந்து போகாதீங்க. நீங்க ஒழுக்கமா இருங்க, நீங்க பரிசுத்தமா இருங்க. ஆனா அதே நேரத்துல மற்றவங்களை பாவின்னு சொல்றதுக்கு உங்களுக்கு எந்த உரிமையும் இல்லை. முடிஞ்சா அவங்களுக்கு மனம் திரும்ப கண்டித்து உணர்த்துங்க, இல்லைன்னா பேசாம இருங்க. கர்த்தர் பார்த்து கொள்வார். ஆமென்.